ஒரு கடுவன் மந்தி என்று சொல்லப்படக்கூடிய குரங்கு இறந்துருச்சு. ஆனால் இந்த குரங்கு இறந்த உடனே அந்த குரங்கினுடைய துணையாக இருக்கக்கூடிய மந்தி, அந்த பெண் மந்தி என்ன செய்கிறது என்றால் பிரிவை தாங்க முடியல. குரங்கு என்றாலும் தன்னை நேசித்தது இல்லையா, அது இணைந்து வாழ்ந்து ஒரு குட்டியோடு இருக்குல்ல. அந்த கடுவன் இறந்ததை தாங்க முடியாமல் மலையிலிருந்து விழுந்து குதித்து சாகணும்னு விரும்புது. சாகணும்னு விரும்பினா அதுக்கு குட்டி இருக்கு. கணவனுடைய பிரிவுக்காக அந்த மந்தி குதித்து சாகும் போது குட்டி என்ன செய்யன்னு தெரியல. அந்த குட்டியை கொண்டு போய் தன் இனத்திடம் ஒப்படைக்கிறது. நான் துணை இல்லாமல், துணையினுடைய நேசம் இல்லாமல் வாழ மாட்டேன், இந்த குட்டியை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே அதை வளர்த்து அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்கள் என்று ஒப்படைத்து விட்டு இந்த மந்தி மலையின் மேலிருந்து குதித்து அந்த மந்திக்காக இறந்தது என்கிறது குறுந்தொகை. அப்படின்னா நாம நினைக்கிற குரங்குன்னா நம்ம சேட்டை செய்யற குரங்கு இல்ல. காதலினுடைய உன்னதம் எவ்வளவு பெருசுன்னா, ஒரு இணையில் ஒன்று பிரிந்தால் உயிர் வாழ வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய குரங்கை பற்றி எழுதியிருக்கிறார்கள் தமிழ் இலக்கியத்தில். இப்படி மானை பற்றி எழுதுகிறார்கள். ஒரு பசு காட்டுக்குள்ள போயிட்டு அந்த பசு வந்து சுற்றி அலைந்து மேய்ந்து திரும்புகிறது. அதனுடைய கன்றுக்கு அடையாளம் தெரியல. ஏன் அடையாளம் தெரியலங்கிறதுக்கு தமிழ் கவிஞன் சொல்றான், அந்த பசு சுற்றி தெரிந்த வேளையில் அதனுடைய மேல வெவ்வேறு பூக்களினுடைய அந்த வண்ண பொடிகள் விழுந்துருச்சான். அதனால அந்த மாடினுடைய உடல் முழுக்க வேற நிறமாயிருச்சு. கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பச்சை, கொஞ்சம் நீலம் என்று வேறு மலர்களுடைய அந்த பூந்துகள்கள் விழுந்து மாட்டின் நிறம் மாறியதால் கன்றுக்கு மாடு தெரியலையா. எவ்வளவு ஒரு செழிப்பான இயற்கையோடு தமிழகம் இருந்திருக்கிறது. எப்படியெல்லாம் இந்த இயற்கையை கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள் என்றால், தமிழுடைய மரபிலேயே இயற்கையை பகுத்து பார்த்து ரசித்து அதனுடைய மேன்மைகளை எல்லாம் எடுத்து சொல்லுகிற பழக்கம் நமக்கு இருக்கிறது. மூதுரை என்ற ஒரு நூல் படிச்சிருப்பீங்க நீங்க. அவை எழுதிய ஒரு மூதுரை. அந்த மூதுரையில் ஒரு பாடல் இருக்கிறது, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி என்று. அந்த காண மயில் என்றால் என்ன? நம்ம மயில தெரியும், ஆனா அது என்ன காண மயில்? அறிவியல் படித்தால் தெரியும், கிரேட் இந்தியன் பஸ்டர்ட் என்று சொல்லப்படக்கூடிய பறவை அது. அந்த பறவை இனமே இன்று கிடையாது. மொத்த தமிழ்நாட்டில் அந்த காண மயில் என்பது எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பத்து பதினைந்து இருக்கலாம், ஐம்பது வரை இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் யார் கண்ணிலும் படல. கடந்த முப்பது ஆண்டுகளாக காண மயிலை தேடுறாங்க, யார் கண்ணிலும் படல. தியோடர் பாஸ்கரன் ஒரு குறிப்பை எழுதுகிறார். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சூலூர் விமான நிலைய ஓடுதளத்தின் பக்கம் ஒரு காண மயிலை பார்த்ததாக ஒருவர் தெரிவித்திருக்கிறார் என்று. அந்த மயில் காண மயில் எங்கேயும் இல்லை. ஆனால் அந்த மயில் எடையுள்ள ஒரு பறவை. அது அது அந்த பறவை எங்கெங்கெல்லாம் இந்தியாவில இருந்ததுங்கிறத தேடுறாங்க. ஒரு அழிந்து போன பறவை இனத்தின் ஒன்று அது. டேவிட் அட்டன்பரோ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய அறிவியலாளர் இருக்கிறார். பிபிசியில ஐம்பது ஆண்டுகளும் அவர் தான் இயற்கைக்கு இயற்கை தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கு பொறுப்பாளர்.
அவர் யாருன்னு பார்த்தா காந்தி திரைப்படத்தை எடுத்தார் இல்லையா, அந்த ரிச்சர்ட் அட்டன்பரோவுடைய சகோதரர். அவர்தான் உலகத்தில் அதிகமாக இயற்கையை பார்த்தவர். நாம யாரையாவது பார்த்து பொறாமைப்படணும்னா அவரை பார்த்து தான் பொறாமைப்படணும். அவருக்கு தெரியாமல் இயற்கையில் ஒன்றுமே கிடையாது. கடலுக்குள்ள போய் பார்த்திருக்கார், மலை மேல பார்த்திருக்கார், பார்க்காத காலடி படாத இடமே கிடையாது. அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உலகிலிருந்து முப்பது லட்சம் பறவை இனங்கள் காணாம போயிருச்சு. ஒன்று இரண்டு அல்ல, முப்பது லட்சம் பறவை இனங்கள் காணோம். இதுல கீட்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் ஒரு பாடல் எழுதினார், ஓட்ஸ் டு நைட்டிங்கேல் என்று. வானம்பாடிக்கு ஒரு பாடல் அது. அந்த நைட்டிங்கேல்ங்கிற பறவை தான் லண்டன் மாநகரத்தை சுத்தி எங்க போனாலும் இருக்கும். அதனுடைய குரல் கேட்டுத்தான் அவர்கள் இன்புறுவார்கள். அந்த பறவையே இன்று இங்கிலாந்தில் கிடையாது, நைட்டிங்கேலே கிடையாது, வானம்பாடி என்ற ஒரு பறவையே கிடையாது. இப்படித்தான் காண மயில் என்று சொல்லப்படக்கூடிய இந்த காண மயிலும் தமிழ்நாட்டில் இருந்தது, இன்றைக்கு இல்லை. போகிற இடத்தில் எல்லாம் மழை பெய்கிறது. எதிர்பாராத மழை, நம்மால் கணிக்க முடியவில்லை. எப்போ மழை பெய்யும், எவ்வளவு வெயில் அடிக்கும், எப்போ புயல் வரும் என்று. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி அல்ல. பருவ காலத்தில் மழை பெய்யும் என்றால் பருவ காலத்தில் மழை பெய்வார்கள். நான் சிறு வயதாக இருக்கும் போது ஐப்பசியில் அடைமழை என்றால் அடைமழை பெய்யும். அடைமழையோடு தான் தீபாவளி கொண்டாடுவாங்க. தாத்தாவினுடைய தாத்தா காலத்தில் அடைமழை பெய்யும் என்றால் பதினெட்டு நாட்கள் இடைவிடாமல் பெய்யும், முப்பது நாட்கள் இடைவிடாமல் பெய்யும். இன்னைக்கு பருவ காலம் எல்லாம் மாறிவிட்டது. ஏன் இந்த மாற்றம், எதனால் இப்படி சுற்றுச்சூழல் சீர்கேடு நடக்கிறது என்பதை பற்றி நாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கொள்ளத்தான் இது போன்ற கூட்டங்கள் எல்லாம். நண்பர்களே, நான் ஒரு சிறு வயதில் ஒரு கதையை படித்தேன். அந்த கதை பாட புத்தகத்தில் துணை பாடமாக வந்த ஒரு கதை, சின்ன கதை தான், ஆங்கில துணை பாடத்தில் இருந்தது. ஒரு ஏரியில் வசிக்கக்கூடிய ஒரு மீன், அந்த ஏரியில் சுத்தி வரும்போதெல்லாம் ஏரியினுடைய கரையில் மீன் பிடிப்பாங்க இல்லையா, அவர்கள் பேசிக்கொள்வதை கேட்டுக்கிட்டே இருக்குமா. அவர்கள் சொல்லுவாங்களாம், தண்ணீரில் இருக்கக்கூடிய மீனை வெளியே எடுத்துட்டோம்னா அந்த மீனுக்கு வாழ்க்கை இல்லை, தண்ணீர் தான் அதனுடைய வாழ்க்கை என்று. இந்த மீன் சுத்தி சுத்தி பார்த்துட்டு அந்த மீனுக்கு புரியவே இல்லை, தண்ணீர் தண்ணீர்ங்கிறாங்களே, எது தண்ணீர், எங்கே இருக்கிறது தண்ணீர் அப்படின்னு அந்த மீனுக்கு தெரியல. ஆனால் மனிதர்கள் சொல்லும் போதெல்லாம் நாம் தண்ணீருக்குள்ள இருக்கிறோம், தண்ணீர் தான் வாழ்க்கைங்கிறாங்க. அந்த மீன் தன்னுடைய அம்மாவிடம் போய் கேட்டுதான், அம்மா தண்ணீர் தண்ணீர்ங்கிறாங்களே, தண்ணீர் எங்கம்மா இருக்கு அப்படின்னு. உன்னை சுற்றி இருப்பது எல்லாம் தண்ணீர் தான், நீ தண்ணீரால் உருவாக்கப்பட்டவன், தண்ணீர் தான் உன் வாழ்க்கை, தண்ணீரை விட்டு வெளியே போனால் வாழ்க்கை இல்லை. அதுக்கு புரியலையா, என்ன சுத்தி இருக்கக்கூடியது என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு. நீ தண்ணீருக்குள்ளாடி இருந்துகிட்டு தண்ணீரை பத்தி தெரிஞ்சுக்கிட முடியாது, வெளியே போய் பார்.
அதற்கு வெளியே போவதற்கு ஆசை. தண்ணீரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கரையில் இருந்தால் தான் தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக ஒரு முறை தாவி தானாக வெளியே போய் விழுந்ததாம். கரையில் விழுந்த ஒரு நிமிடத்தில் அதுக்கு மூச்சு முட்டி துடித்து திரும்ப தன்னை தண்ணீர்ல யாராவது விடமாட்டாங்களா அப்படின்னு துடிக்கும் போது ஒரு சிறுவன் வந்து அந்த மீனை எடுத்து திரும்ப தண்ணிக்குள்ள விட்டான். அதற்கு புரிந்து விட்டது, நாம் தான் தண்ணீர், நம் வாழ்க்கை தான் தண்ணீர், நம்முடைய வாழ்வு தான் தண்ணீர் என்று. இந்த கதையை அவர்கள் எதற்காக வைத்தார்கள் என்றால், மீனுக்கு தண்ணீர் எப்படியோ மனிதனுக்கு அப்படித்தான் இயற்கை. மனிதனும் இயற்கையும் ஒன்றுக்கொன்று எதிரானவர்கள் அல்ல. மனிதனும் இயற்கையும் ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழக்கூடியவர்கள். மனிதன் இயற்கையை ஒருபோதும் வெல்லவே முடியாது. ஏனென்றால் இயற்கையில் இருக்கக்கூடிய வண்ணங்களைப் போலவோ, இயற்கையில் இருக்கக்கூடிய சங்கீதத்தை போலவோ, இயற்கையில் இருக்கக்கூடிய நறுமணங்களைப் போலவோ மனிதனால் ஒருபோதும் உண்டாக்கவே முடியாது. மனிதன் எப்போதுமே இயற்கையோடு இணைந்து செல்லக்கூடியவன், இயற்கையின் நுட்பங்களை தெரிந்து கொள்ளக்கூடியவன், இயற்கையை அனுமானிக்கவும் இன்னும் சொல்ல போனாலும் புரிந்து கொள்ளவும் கூடியவன். இந்த இப்போ இடி இடித்தது, மழை பெய்யுது இல்லையா? நீங்கள் ஒரு குகையில் வாழ்ந்த மனிதனுடைய காலத்துக்கு போங்க. கண்ணை மூடிக்கொண்டு ஒரு பல்லாயிரம் வருடங்கள் பின்னால் போனால் மனிதர்கள் குகையில் வசித்த நாட்களில் எல்லாம் இப்படி இடி சத்தம் கேட்டால், மழை வந்தால் அச்சப்படுவாங்க. வானில் ஏன் இவ்வளவு பெரிய சத்தம்? எங்கிருந்து இந்த மழை வந்தது? ஏன் மழை வானிலிருந்து பூமியை நோக்கி வருது? அப்படி வரக்கூடிய மழையினுடைய வேகம் என்ன அவனுக்கு தெரியாது, அச்சப்படுவார். நண்பர்களே, கொஞ்சம் முன்னாடி அமைதியா இருங்க, இல்லைன்னா நடக்காதீங்க. ஏன்னா நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்க குறுக்கிட்டீங்கன்னா என்னுடைய பேச்சுக்கு அது இடையூறா இருக்கும். குறைந்தபட்ச நாகரிகத்தையாவது நம்ம ஒரு சபையில கடைபிடிக்கணும். அப்போ அவனுக்கு பழைய காலத்தில் ஒரு அச்சம் இருக்கும், இயற்கையை அவன் வெல்ல முடியாது. ஆனால் எங்கிருந்து நடக்கிறது? ஏதோ ஒரு சக்தி, இறைவனுடைய சக்தியா இருக்கலாம், இயற்கையின் சக்தியா இருக்கலாம், அது நமக்கு அருளுகிறது, கருணையோடு மழையை பூமிக்கு தருகிறது. இந்த மழையால் தான் இந்த பூமியில் இவ்வளவு தாவரங்கள், இவ்வளவு பயிர்கள், இவ்வளவு வாழ்க்கை நடக்கிறதுன்னு அவனுக்கு புரியும். அதனால்தான் இன்றும் கூட நம்ம அடிமனதில் எங்கோ இடி இடித்தால், எங்கோ ஒரு மின்னல் வெட்டினால் நம்ம மனதுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. நமக்கு ஏதாவது ஆயிடுமா, நாம பாதுகாப்பாகத்தான் இருக்கிறோமா அப்படின்னு. மனிதன் வீடு கட்டி வாழ தொடங்கியதனுடைய முதல் காரணமே இந்த அச்சத்திலிருந்து விடுபடுவதற்கு தான். இந்த அச்சம்தான் மனிதர்களுக்கு வீடுகளை உருவாக்கியது. பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறோம், எந்த மழையாலும் எந்த இடியாலும் எந்த மின்னலாலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாதுங்கிற அந்த அச்ச உணர்விலிருந்து விடுபட்டதுதான் அவனுடைய வாழ்க்கை. அவன் இயற்கையை ஒவ்வொரு நேரத்திலும் தேடி ஆராய்ந்து இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இயற்கையினுடைய எல்லா மர்மங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சா? இல்லை. இன்றும் கூட இயற்கை இவ்வளவு அறிவியலினுடைய வளர்ச்சிக்கு அப்புறமும் கூட ஒரு கால்வாசி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை ஒரு பாடத்தை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என்னன்னா, நீங்கள் இயற்கையை புரிந்து கொள்ளாமல் சீரழித்துக் கொண்டே வந்தால் அது விஸ்வரூபம் எடுக்கும்.
அது சீற்றம் கொள்ளும். இரண்டு ஆண்டுகள் நாம கொரோனால லாக்டவுன்ல மனித நடமாட்டமே இல்லாத போது நம்ம தான் முடங்கி இருந்தோம். இயற்கை எப்படி இருந்தது? செழித்து வளர்ந்தது. எல்லா இடத்திலும் உலகத்தில் பசுமை காடுகள் வளர்ந்தன. மான்கள் வீதியில் வந்துச்சு. பெரிய பெரிய நகரங்களில், அதிலையும் குறிப்பாக போக்குவரத்து நெருக்கடி இருக்கக்கூடிய நகரங்களுடைய வீதிகளில் மான்கள் உலவுகிற காட்சியை பார்த்தோம். இன்னும் சொல்ல போனால் அத்தனை உயிரினங்களும் ஒரு சமநிலைக்கு வந்துருச்சு. பெருந்தொற்று என்பது நமக்கு விடப்பட்ட அச்சமே தவிர இயற்கை தன்னை மறுபடி தகவமைத்துக் கொள்வதற்கு ஒரு மறு சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டது. எல்லா அவங்க சொல்றாங்க, இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் இயற்கை மீட்டுக் கொண்டது இன்னும் நூறு வருடங்களுக்கு மனித வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னா அது ஒரு மாபெரும் மீட்சி. ஆனால் மனிதனின் இயற்கையை கண்டு அஞ்சுவதோடு அதை வெல்ல முடியும்னு நம்புறோம். வெல்ல முடியுமா? முடியவே முடியாது. மரங்களை பற்றி ஒரு புத்தகம் ஆங்கிலத்தில் வெளியாகி இருக்கிறது. The Hidden Hidden Life of Trees அப்படின்னு அந்த புத்தகத்தோட பேர். அதை எழுதியவருடைய பேர் பீட்டர் ஒலிஃபான் அப்படின்னு. இந்த புத்தகம் ஒரு ஆவணப்படமாக கூட வந்திருக்குது. புத்தகமாகவும் பல லட்சம் வித்தது. அவர் யார் என்றால் மரங்களை பற்றி ஆய்வு செய்பவர். குறிப்பாக அடர்ந்த காடுகளை பற்றி, காடுகளில் ஏன் மரங்கள் நெருக்கமாக இருக்கு, மரங்கள் ஒன்றுக்கொன்று பேசிக் கொள்கிறதா, என்ன மொழியில் பேசிக் கொள்கிறது, ஒரு மரத்தினுடைய கிளைக்கும் இன்னொரு மரத்தினுடைய கிளைக்கும் இடையில் உரையாடல் நடக்கிறதா, ரகசியமாக மரங்கள் ஏதேனும் செய்தியை ஒன்றுக்கொன்று தெரிவிக்கிறதா என்பதுதான் அவருடைய ஆய்வு. அந்த புத்தகம் உலகில் பல லட்சம் பிரதிகள் வித்திருக்கு. அதில் அவர் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சொல்லுகிறார். அவருடைய பணியே காட்டுக்குள்ள போய் காட்டுல இருக்கக்கூடிய மரங்களை பார்ப்பதுதான். அவர் சொல்றார், மனிதனுடைய எல்லா உணர்ச்சிகளும் மரங்களுக்கு இருக்கு, மரங்கள் அப்படியே மனிதனுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடியது இருக்கு. நம்மிடம் என்ன உணர்வுகளை எல்லாம் நாம் வெளிப்படுத்துகிறோமோ அப்படி அதற்கென்று ஒரு மொழியும் இருக்கிறது, வெளிப்படுத்துகிறது. மனிதர்களுக்குத்தான் அதை தெரியலங்கிறார். அதோடு அவர் சொல்லுகிறார், ஒரு காட்சியை விவரிக்கிறார். அவர்கள் காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு பெரிய பாறை இருக்கு. அந்த பாறையின் மீது பசுமை படர்ந்திருக்கிறது. ஒரு கல்லின் மீது எப்படி இவ்வளவு பசுமை படர்ந்தது? ஏதாவது புல் முளைத்திருக்கிறதா அல்லது அது மேல ஏதாவது காளானா என்னன்னு சுரண்டி பார்க்கிறார். பார்த்தால் அது பாறை அல்ல, ஒரு மரம் அடிமரத்தோடு வெட்டப்பட்டிருக்கிறது. அடிமரத்தை மட்டும் விட்டுட்டு முழு மரத்தையும் வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த அடிமரம் வெட்டப்பட்டது இருக்கு இல்லையா, அது அப்படியே உறைந்து போயிருக்கு. அதன் மீது வேறு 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 விதமான பக்கத்துல கூடிய மரங்களுடைய வேர்கள் படர்ந்துதான் இப்படி ஒரு பசுமையை உருவாக்கி இருக்குன்னு பார்க்கிறார். பார்த்துட்டு அவருக்கு ஒரு சந்தேகம், எதற்காக இந்த வெட்டப்பட்ட மரத்தை மற்ற மரங்கள் எல்லாம் இப்படி தன் வேர்களை அனுப்பி படர்ந்திருக்குன்னா இந்த மரத்தால் இனி வாழ முடியாது. ஆனால் வாழ முடியாத அந்த மரத்தை வாழ வைப்பதற்காக எல்லா மரங்களும் ஒன்று சேர்ந்து தான் வளர்கிறதில் கிடைக்கக்கூடிய ஜீவ ரசத்தை அந்த மரத்துக்கு கொடுத்து அந்த மரத்தை இருநூறு ஆண்டுகளாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்றார்.
சொல்லுவதோடு அவர் அதை நிரூபணம் செய்கிறார். இந்த மரத்தை எடுத்துக்கொண்டு போய், அடிமரம் வெட்டப்பட்டுருச்சு, ஒண்ணுமே இல்லை, அதுல கிளையே இல்லை. ஏன்னா ஒரு மரம் தன்னுடைய கிளைகளால் தான் தனக்கான உணவை உருவாக்கிக்கிறது. சூரிய வெளியை கொண்டு காற்றையும் ஈரத்தையும் சேமித்து தனக்கான ஒரு உண்கலத்தை இலை போல வச்சு அதுல இருந்தான். ஆனா இதுக்கு அப்படி கிடையாது, அப்ப வாழாதல்ல, பட்டு போயிடணும்ல. ஒரு மரம் பட்டு போவதை அங்க இருக்கக்கூடிய எந்த மரமும் விரும்பவில்லை. அதை காப்பாற்றுவதற்காக எல்லா மரங்களும் கைகோர்த்து இந்த மரத்தை காப்பாற்றி கொண்டு நிற்கின்றன சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், நான் அந்த மரத்தை நான் ஒரு பாறைன்னு நினைச்சேன் இல்லையா, என் ஆய்வு முடிவுகள் இதை தெரிந்த பிறகு ஒரு நாள் நான் காலையில் சென்று அந்த பாறையை தொட்டு வணங்கினேன், என்னுடைய கடவுள் அது என்று அப்படிங்கிறார். அப்படின்னா ஒருத்தர் கற்பனையில் எப்படி எல்லாம் சொல்லலாம், மரம் என்ன சார் இருக்கு, மரத்துக்கு உயிர் இருக்கு சார், அப்படி இல்லை. அறிவியல் பூர்வமாகவே அவர் நிரூபித்திருக்கிறார், நூலாக வெளிவந்திருக்கிறது. இந்த காட்சியை நீங்கள் நேரடியாக பார்க்க விரும்பினால் இந்த ஆவணப்படத்தில் நேரடியாக போய் பார்க்கலாம். அதுல அந்த காட்சியே வருது, நேர்லயே பார்க்க முடியும். அப்படின்னா நாம இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தோம் இல்லையா, இவையெல்லாம் வெறும் கற்பனை என்று. கற்பனை அல்ல, மாறாக இவை எல்லாம் இயற்கையினுடைய மர்மங்கள் என்றும் இயற்கையினுடைய புரிதல்கள் என்றும் இன்றைக்கு மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அறிவியல் ஒரு பக்கம் இப்படியெல்லாம் இலக்கியத்தினுடைய மேன்மைகளை, இன்னும் சொல்ல போனால் இயற்கையை புரிந்து கொள்வதற்கு அறிவியல் ஒரு முக்கியமான கருவியாக இருக்கிறது என்றால் இலக்கியம் இன்னொரு வகையில் இயற்கையை கொண்டாடுகிறது. தமிழினுடைய சங்க இலக்கியத்தை நீங்கள் படித்தால் தெரியும், சங்க இலக்கியத்தில் இயற்கையை பற்றி குறிப்பிட்டிருக்கக்கூடிய எல்லாமும் ஒரு அறிவியலாளர் எழுதிய குறிப்புகள் தான். அதுல ஒரு பூச்சியிலிருந்து, ஒரு பறவையிலிருந்து, ஒரு விலங்கிலிருந்து எல்லாமும் சங்க இலக்கியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யாரால் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அறிவியல் படித்த மேதையால் அல்ல, கவிஞரால் எழுதப்பட்டிருக்கிறது. தமிழினுடைய ஒரு கவிஞர் என்பவனுக்கு என்ன தெரியும்னா எல்லா புல்லினங்களும் தெரியும், விலங்கினங்களுடைய பெயர்கள் தெரியும், இயற்கை தெரியும், மரங்கள் தெரியும், இது எல்லாவற்றினுடைய உணர்ச்சியும் தெரியும். குறுந்தொகையில் ஒரு பாடல், அந்த பாடலில் என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு கடுவன் மந்தி என்று சொல்லப்படக்கூடிய குரங்கு இறந்துருச்சு. ஆனால் இந்த குரங்கு இறந்த உடனே அந்த குரங்கினுடைய துணையாக இருக்கக்கூடிய மந்தி, அந்த பெண் மந்தி என்ன செய்கிறது என்றால் பிரிவை தாங்க முடியல. குரங்கு என்றாலும் தன்னை நேசித்தது இல்லையா, அது இணைந்து வாழ்ந்து ஒரு குட்டியோடு இருக்குல்ல. அந்த கடுவன் இறந்ததை தாங்க முடியாமல் மலையிலிருந்து விழுந்து குதித்து சாகணும்னு விரும்புது. சாகணும்னு விரும்பினா அதுக்கு குட்டி இருக்கு. கணவனுடைய பிரிவுக்காக அந்த மந்தி குதித்து சாகும் போது குட்டி என்ன செய்யன்னு தெரியல. அந்த குட்டியை கொண்டு போய் தன் இனத்திடம் ஒப்படைக்கிறது. நான் துணை இல்லாமல், துணையினுடைய நேசம் இல்லாமல் வாழ மாட்டேன், இந்த குட்டியை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே அதை வளர்த்து அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்கள் என்று ஒப்படைத்து விட்டு இந்த மந்தி மலையின் மேலிருந்து குதித்து அந்த மந்திக்காக இறந்தது என்கிறது குறுந்தொகை.
அப்படின்னா நாம நினைக்கிற குரங்குன்னா நம்ம சேட்டை செய்யற குரங்கு இல்ல. காதலினுடைய உன்னதம் எவ்வளவு பெருசுன்னா, ஒரு இணையில் ஒன்று பிரிந்தால் உயிர் வாழ வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய குரங்கை பற்றி எழுதியிருக்கிறார்கள் தமிழ் இலக்கியத்தில். இப்படி மானை பற்றி எழுதுகிறார்கள். ஒரு பசு காட்டுக்குள்ள போயிட்டு அந்த பசு வந்து சுற்றி அலைந்து மேய்ந்து திரும்புகிறது. அதனுடைய கன்றுக்கு அடையாளம் தெரியல. ஏன் அடையாளம் தெரியலங்கிறதுக்கு தமிழ் கவிஞன் சொல்றான், அந்த பசு சுற்றி திரிந்த வேளையில் அதனுடைய மேல வெவ்வேறு பூக்களினுடைய அந்த வண்ண பொடிகள் விழுந்துருச்சான். அதனால அந்த மாடினுடைய உடல் முழுக்க வேற நிறமாயிருச்சு. கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பச்சை, கொஞ்சம் நீலம் என்று வேறு மலர்களுடைய அந்த பூந்துகள்கள் விழுந்து மாட்டின் நிறம் மாறியதால் கன்றுக்கு மாடு தெரியலையா. எவ்வளவு ஒரு செழிப்பான இயற்கையோடு தமிழகம் இருந்திருக்கிறது. எப்படியெல்லாம் இந்த இயற்கையை கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள் என்றால், தமிழுடைய மரபிலேயே இயற்கையை பகுத்து பார்த்து ரசித்து அதனுடைய மேன்மைகளை எல்லாம் எடுத்து சொல்லுகிற பழக்கம் நமக்கு இருக்கிறது. மூதுரை என்ற ஒரு நூல் படிச்சிருப்பீங்க நீங்க. அவை எழுதிய ஒரு மூதுரை. அந்த மூதுரையில் ஒரு பாடல் இருக்கிறது, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி என்று. அந்த காண மயில் என்றால் என்ன? நம்ம மயில தெரியும், ஆனா அது என்ன காண மயில்? அறிவியல் படித்தால் தெரியும், கிரேட் இந்தியன் பஸ்டர்ட் என்று சொல்லப்படக்கூடிய பறவை அது. அந்த பறவை இனமே இன்று கிடையாது. மொத்த தமிழ்நாட்டில் அந்த காண மயில் என்பது எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பத்து பதினைந்து இருக்கலாம், ஐம்பது வரை இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் யார் கண்ணிலும் படல. கடந்த முப்பது ஆண்டுகளாக காண மயிலை தேடுறாங்க, யார் கண்ணிலும் படல. தியோடர் பாஸ்கரன் ஒரு குறிப்பை எழுதுகிறார். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சூலூர் விமான நிலைய ஓடுதளத்தின் பக்கம் ஒரு காண மயிலை பார்த்ததாக ஒருவர் தெரிவித்திருக்கிறார் என்று. அந்த மயில் காண மயில் எங்கேயும் இல்லை. ஆனால் அந்த மயில் எடையுள்ள ஒரு பறவை. அது அது அந்த பறவை எங்கெங்கெல்லாம் இந்தியாவில இருந்ததுங்கிறத தேடுறாங்க. ஒரு அழிந்து போன பறவை இனத்தின் ஒன்று அது. டேவிட் அட்டன்பரோ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய அறிவியலாளர் இருக்கிறார். பிபிசியில ஐம்பது ஆண்டுகளும் அவர் தான் இயற்கைக்கு இயற்கை தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கு பொறுப்பாளர். அவர் யாருன்னு பார்த்தா காந்தி திரைப்படத்தை எடுத்தார் இல்லையா, அந்த ரிச்சர்ட் அட்டன்பரோ அவருடைய சகோதரர். அவர்தான் உலகத்தில் அதிகமாக இயற்கையை பார்த்தவர். நாம யாரையாவது பார்த்து பொறாமைப்படணும்னா அவரை பார்த்து தான் பொறாமைப்படணும். அவருக்கு தெரியாமல் இயற்கையில் ஒன்றுமே கிடையாது. கடலுக்குள்ள போய் பார்த்திருக்கார், மலை மேல பார்த்திருக்கார், பார்க்காத காலடி படாத இடமே கிடையாது. அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உலகிலிருந்து முப்பது லட்சம் பறவை இனங்கள் காணாம போயிருச்சு. ஒன்று இரண்டு அல்ல, முப்பது லட்சம் பறவை இனங்கள் காணோம். இதுல கீட்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் ஒரு பாடல் எழுதினார், ஓட்ஸ் டு நைட்டிங்கேல் என்று. வானம்பாடிக்கு ஒரு பாடல் அது. அந்த நைட்டிங்கேல்ங்கிற பறவை தான் லண்டன் மாநகரத்தை சுத்தி எங்க போனாலும் இருக்கும். அதனுடைய குரல் கேட்டுத்தான் அவர்கள் இன்புறுவார்கள். அந்த பறவையே இன்று இங்கிலாந்தில் கிடையாது.
நைட்டிங்கேலே கிடையாது, வானம்பாடி என்ற ஒரு பறவையே கிடையாது. இப்படித்தான் கானமயில் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கானமயிலும் தமிழ்நாட்டில் இருந்தது, இன்றைக்கு இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சார்ல்ஸ் பீட்டர்ஸ்டம் என்று ஒரு வெள்ளைக்காரர், அவர் இந்த பகுதிக்கெல்லாம் வந்தார். இராணுவத்தினுடைய அதிகாரியாக இருந்தார். அவர் இதே அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இந்த கானமயிலை பார்த்திருக்கிறார். பார்த்ததோடு கானமயில் விருதுநகர் மாவட்டத்தில் இருந்தது என்று எழுதியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அருப்புக்கோட்டை பக்கத்தில் அவர் சொல்றார், அருப்புக்கோட்டையிலிருந்து ஐந்து மைல் தொலைவில் நான் இரண்டு மூன்று கானமயில்களை பார்த்தேன் அப்படின்னு அவர் குறிப்பில் எழுதுறார். ஆனால் கானமயில் எங்கே காணாம போயிடுச்சு. அழிந்து போன ஏராளமான பறவை இனங்கள், ஏராளமான உயிரினங்கள், அந்த வரிசை எப்படி நடக்குன்னே தெரியல. ரசேல் கார்சன் அப்படின்னு ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய அறிவியலாளர், அவர்கள் சொன்னாங்க, இந்த பூச்சி மருந்து தெளிப்பதன் வழியாக எந்தெந்த உயிர்களுக்கெல்லாம் ஆபத்து வருது, எந்தெந்த உயிர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறதுன்னு ஒரு ஆய்வு நடத்தினாங்க. இந்த பூச்சி மருந்தை எதுக்கு அடிச்சாங்கன்னா, ஒரு சிவப்பு எறும்பு வந்து தானியங்களை எல்லாம் சாப்பிட்றதுங்கிறதுக்காக அமெரிக்காவில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விமானத்தில் வந்து அந்த மருந்தை தெளிப்பார்கள். எல்லா இடங்கள்லையும் விமானத்துல மருந்தை தெளிச்சுட்டு போனதுனால அங்க இருக்கக்கூடிய குருவிகள், சிறிய உயிரினங்கள், இன்னும் சொல்லப்போனால் மனிதர்கள் உட்பட எல்லோருக்குமே புற்றுநோய் வர தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமாக பறவைகள் அழிஞ்சிட்டே இருந்தது. இதை பற்றி இவர் ஆய்வு செய்ய போனார். ஆய்வு செய்ய போய் இவர் ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆய்வு செய்து இவருக்கே புற்றுநோய் வந்தது. இவர் சொன்னார், இந்த பாதிப்பு எனக்கே இருக்கிறது, இப்போதாவது அமெரிக்க அரசாங்கம் ஒத்துக்கொள்கிறதா அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்தார். அமெரிக்க நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வென்றது. அந்த பூச்சி மருந்து தடுக்கப்பட்டது. அதில் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் நஷ்டஈடு கொடுத்தாங்க.
சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரீ நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரீ நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரீ நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு.
கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு.
கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். சென்ற இடத்தாற் செலவிடா தீதொரி நன்றின்பா லுய்ப்ப தறிவு முயூவ விளக்க உரை. மனத்தை சென்ற இடத்தில் செல்ல விடாமல் தீமையானதிலிருந்து நீக்கிக் காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனம் சென்ற வழியெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. கலைஞர் விளக்க உரை. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியே தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும்.